சுவாமியே சரணமையப்பா. அறுபது எழுபதுகளில் மிக பிரபலமான பஜனை பாடல்களில் ஒன்றான பாடலை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. சுவாமியே சரணமப்பா, தர்ம சாஸ்தாவே சரணடைந்தோ, அனுதினம் தொழுது நின்றோம் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். ஐயா வன்புலியின் மீதினிலே எங்கள் வீரமணி கண்டனேவா ஐயப்பா, வன்புலியின் மீதினிலே எங்கள் வீரமணி கண்டனேவா, உந்தன் வீர விளையாடல்களை பாட வாணித்தடை கூறவில்லையே. கொஞ்சி கொஞ்சி ஐயப்பா கொஞ்சி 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 பேசும் உந்தன் அந்த பிள்ளை மொழி கேட்டிடவே ஐயப்பா, கொஞ்சி கொஞ்சி பேசும் உந்தன் அந்த பிள்ளை மொழி கேட்டிடவே. பந்தளத்தான் செய்த தவன் பந்தளத்தான் செய்த தவம் இந்த பாமரன் நான் செய்யவில்லையோ. வன்புலியின் மீதினிலே எங்கள் வீரமணி கண்டனேவா, உந்தன் வீர விளையாடல்களை பாட வாணி தடை கூறவில்லையே. வில்லும் அம்பும் கையில் எதற்கு ஐயப்பா, வில்லும் அம்பும் கையில் எதற்கு, அந்த வாவரை நீ வெற்றி கொள்ளவோ ஐயப்பா, வில்லும் அம்பும் கையில் எதற்கு, அந்த வாவரை நீ வெற்றி கொள்ளவோ. வினைகளின் துயரங்களை வந்து வேட்டையாடி விரட்டிடவோ சுவாமியே சரணமப்பா, தர்மசாஸ்தாவே சரணடைந்தோ, அனுதினம் தொழுது நின்றோம் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பாலெடுக்க ஐயா பாலெடுக்க புலி எதற்கோ, பாலெடுக்க புலி எதற்கோ, உந்தன் பார்வையின் பால் சக்தியற்றதோ ஐயப்பா, பாலெடுக்க புலி எதற்கோ, உந்தன் பார்வையின் பால் சக்தியற்றதோ. பார்வை ஒன்றே போதும் அப்பா ஐயப்பா, பார்வை ஒன்றே போதும் அப்பா, என் மேல் பால் பொழிய வேண்டும் அப்பா, கண்புலியின் மீதினிலே எங்கள் வீரமணி கண்டனேவா. உந்தன் வீர விளையாடல்களை பாட வாணி தடை கூறவில்லையே. காந்தமலை ஜோதி என்னை ஐயப்பா, காந்தமலை ஜோதி என்னை ஒரு காந்தன் போல் இழுக்குதப்பா ஐயப்பா. காந்தமலை ஜோதி என்னை ஒரு காந்தம் போல் இழுக்குதப்பா. காமக்கோடிநாதன் உருவில், அந்த காமக்கோடிநாதன் உருவில் நீயும் காட்சித்தர வேண்டுமப்பா. வன்புலியின் மீதினிலே எங்கள் வீரமணி கண்டனேவா ஐயப்பா. உந்தன் வீர விளையாடல் தனை பாட வாணி தடை கூறவில்லையே. சுவாமியே சரணமப்பா, தர்மசாஸ்தாவே சரணடைந்தோம், அனுதினம் தொழுது நின்றோம் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். சுவாமியே சரணமையப்பா.